உங்க பையன் என்ன சொன்னாரு? கல்யாணத்தை பத்தி பேசுனீங்களா?
நான் தான் சொன்னனே, என் வார்த்தையை அவன் எப்பவும் மீற மாட்டான்னு.
<laughs>
அவனுக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறதுல சம்மதம் தான்.
சிறப்புங்க. அப்போ வர்ற 16ஆம் தேதி இந்த கல்யாணத்தை வச்சுக்கலாங்களா? என்னங்க அமைதி ஆயிட்டீங்க?
16ஆம் தேதிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு. எதுக்கு இவ்ளோ அவசரம்? கொஞ்சம் பொறுமையாவே பண்ணிக்கலாமேங்க.
நானும் அப்படித்தாங்க நினைச்சேன். ஆனா என் சம்சாரம் தான் ரொம்ப அவசரப்படுறாங்க. சமீபத்தில் ஏதோ ஒரு ஜோசியரை போய் பார்த்துருக்காங்க. வர்ற 16ஆம் தேதி முகூர்த்தம் ரொம்ப நல்லா இருக்கு, இந்த முகூர்த்தத்தை விட்டா இது மாதிரியான ஒரு முகூர்த்தம் அடுத்த வருஷம்தான் வரும்னு வேற சொல்லிட்டாராம். அது மட்டும் இல்லை, இந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணால் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கன்னு வேற சொல்லிட்டாராம். அதை கேட்டதுலேருந்து உடனே கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்கன்னு ரொம்ப நச்சரிக்கிறா. யோசிச்சு பார்த்தப்ப இப்படி ஒரு நல்ல முகூர்த்தம் வரும்போது அதை விட வேணாமேன்னு தோணுச்சு. அதுதான் உடனே கிளம்பி ஓடி வந்துட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லைங்க, சம்பந்தம் பேசி முடிவானதே பரபர நடந்த மாதிரி இருந்துச்சு. இதுல 16ஆம் தேதி கல்யாணம்னா எனக்கு என்ன சொல்றதுனே புரியல.
இதில் யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? கட்டிக்க போகிற உங்கள் பையனுக்கும் சரி என் பொண்ணுக்கும் சரி, நம்மளும் நல்லா யோசிச்சு எல்லாம் முடிவான மாதிரி தானே. ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு நல்ல முகூர்த்தம் வருது, இந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணுறது தான் நல்லதுன்னு எனக்கும் படுது. வேணும்னா உங்கள் முதலாளின்னு சொல்கிறீங்களா, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. மனசு குழப்பமாக இருக்கும்போது நாலு பெரியவங்க கிட்ட கலந்து பேசுனா நல்ல முடிவு கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான்.
சரிங்க, நான் என் பையன்கிட்டயும் கலந்து ஒரு வார்த்தை பேசிட்டு உங்களுக்கு ஒரு முடிவை சொல்றேன்.
சரிங்க, சரி. என்னடி,
ஏங்க, எந்த விஷயத்தையும் ஆற அமர யோசிச்சு முடிவெடுக்கிற நீங்க ஈஸ்வரியோட கல்யாண விஷயத்துல மட்டும் ஏன் இவ்ளோ அவசரம் காட்டுறீங்கன்னு எனக்கு புரியலங்க.
நான் எங்கடி அவசரம் காட்டுறேன்? பொண்ணு விருப்பப்பட்டா அதை ஏன் தள்ளி போடுவானேன்னு கல்யாண வேலை நடந்துகிட்டு இருக்குது. இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க மக இந்த வீட்டோட அதிர்ஷ்டலக்ஷ்மி. அவளுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அது என்னடி உங்க மக? ஏன் நீ பெக்கலையா? நம்ம மகன் சொல்லுடி. உருன்னு மூஞ்ச வச்சுக்காம சரி விஷயத்துக்கு வா.